Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது கிட்ஸ் எல்லாருமே ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு லீவில் வீட்டில் இருப்பாங்கங்க. snackrecipe என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? வீட்டில் ப்ரெட் இருக்கா? அது போதுங்க. அதை வச்சு ஒரு சிம்பிளான sandwich நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான snackrecipe தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு பண்ணிடலாங்க, ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ஒரு சூப்பரான sandwich தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் போட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி, அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா நீங்கள் வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் paneer வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் உப்பு சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும். பன்னீரும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா லைட்டாக நீங்கள் வந்துட்டு கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன். கூடவே மஞ்சள் தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நமக்கு வந்து ஒரு ப்ரெட்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு பேஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, ஒரு கிரேவி டைப்பில். இதை நீங்கள் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்து வச்சுடுங்க. நம்ம ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கிட்டு நம்ம நெய் விட்டுட்டு ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டதுக்கப்புறமா ப்ரெட் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். ப்ரெட்டு நான் வந்துட்டு வச்சுட்டு சுற்றி நான் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நான் வந்து இது வந்து sandwich டோஸ்டர்லலாம் நான் பண்ணலைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய தோசைக்கல்லில் தாங்க பண்ணுறேன். சிம்பிளாக தாங்க இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. டபுள் சைடு நீங்கள் வந்து ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரோஸ்ட்டு பண்ண ப்ரெட்டில் நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன பிஞ்ச் அளவு நம்ம வந்து அந்த கிரேவி வைக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, paneer க்யூப்ஸ் போட்ட அந்த கிரேவி. கூடவே நான் இத்தாலியன் சீசனிங் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த இத்தாலியன் சீசனிங் வந்து டேஸ்ட்டுக்காக தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து sandwich பண்ணிக்கலாம். கூடவே நான் வந்து சாட் மசாலா லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து நம்ம மேலே வந்து சீஸ் வந்து ஸ்லைசஸ் வந்து வச்சுட்டு நம்ம ரெண்டு சைடும் ரோஸ்ட்டு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான veg sandwich வந்து ரெடி ஆகிடுங்க. இது நீங்கள் டபுள் சைடு நீங்கள் அந்த சீஸ்லாம் நல்லா வேகணும், நல்லா டபுள் சைடு நீங்கள் ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான veg sandwich வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு வீட்டில் இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு snackrecipe தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த veg sandwichrecipe பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதோ ரெசிபிஸ் நம்ம ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.